Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எல்லாம் இனிய காலை வணக்கத்தை சொல்லி அப்படியே தொடர்ந்து போவோம். இன்றைக்கி நான் காலையிலே வண்டி எடுத்துகிட்டு எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே அல் ரவுனக்கில் போயிட்டு லஸ்கா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறேன். லஸ்கானா என்ன ப்ரோ, அஸ்கு லஸ்காவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. அரபியில் லஸ்கா அப்படின்னாக்கா நம்ம செல்லோ டேப் இருக்குது பாருங்கள், அந்த செல்லோ டேப்பை வாங்குறதுக்கு தான் இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். நேற்று அல்ரோனக்கு போனீங்களே ஏன் வாங்கலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நேற்று மென்ஷன் பண்ணியிருந்திருப்பேன். இந்த மாதிரி வந்து டேப் வாங்கிட்டு சொன்னாங்க, டேப்பு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் வந்து கல்ஃப் மாலில் சாரி கியூ மாலில் இருக்கிற அந்த ரவுனக்கில் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஸோ அங்கே போயிட்டு நான் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். ரவுனக்குன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வர்றீங்க, அதான் நான் சொன்னேனே டீ கடையில் போய் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து டீ கடைக்கு வந்தாச்சு. போய் ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம போவோம், சரிங்களா? உள்ளாக்க நல்லா வெரைட்டியாக வச்சுருப்பாங்க, ஏதாவது வெரைட்டி கிடையாது வெரைட்டி, சரியா? சரி அப்படியே போய் வாங்கிட்டு போகலாமா போகலாமா? அதுக்கு முன்னாடி போகிறத பற்றி பிரச்சனை இல்லை, காசு எடுத்துக்கிறேன்னு இருக்கு பாருங்க. அதான் நம்ம பர்ஸு. என்ன ப்ரோ பர்ஸு ஃபுல்லாக காசாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் என்னுடைய காசு கிடையாது, எல்லாம் வீட்டில் உள்ள காசு, அடிப்பாங்க நம்மளை. டீயை வாங்கிட்டேங்க. டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே போகிறேன். என்ன ப்ரோ வண்டியெல்லாம் சும்மா கத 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 கதன்னு நல்லா தூசி இல்லாமல் துப்புரவாக வச்சுருக்கீங்களே, எந்த ஒரு அழுக்கு இழுக்கு எதுவும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆமாம் ப்ரோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓட்டுற வண்டியும் சரி, ஓனர்மார்கள் ஓட்டுற வண்டியும் சரி, ஓனரம்மாவுக்கு நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம்ல அந்த வண்டியும் சரி, நம்ம வந்து எப்பயுமே வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக வச்சுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவங்க நம்மளை வந்து பிச்சு பிச்சு, சரியா? ஆமாம், ஏன்னா அவங்க சம்பளம் தர்றதே நமக்கு இந்த மாதிரி இது இது சுத்தமாக சுத்தமாக வச்சுக்கிறது, வண்டியெல்லாம் வண்டியை கழுகுறது, வண்டியை ஓட்டுறது, இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே உள்ளதான் நமக்கு வந்து சம்பளமாக அவங்க கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வண்டியவும் சுத்தமாக வச்சுக்கிறோன்னு, சரி பிக்கப்பு தானே பரவாயில்லையே இருந்துட்டு போதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிக்கப்பாக இருந்தாலும் நம்ம ஓட்டுறோம் இல்லையா? ஸோ நம்மளும் மனுஷன் தானே, நம்ம என்ன கல்லா மரமா? அதனால் வந்து அதையும் கொஞ்சம் பார்த்து கவனமாக போகணும், சரியா? சுரேஷ், நான் வந்து ரோனோ ரோனோக்கில் வந்துட்டேங்க. ரோனோக்கில் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து கேட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இந்த இருக்கு பாருங்கள், இந்த கலரில் வர்ற இதுதான் கேட்டாங்க, டேப்பு தான் கேட்டாங்க. இந்த இருக்கு பாருங்கள், இந்த இந்த கலரில் வர்றது. ஆனால் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுதான் இருக்குது. ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் மூணு பீஸு ரெண்டு ரியாலுக்கு போட்டிருக்காங்க, நல்ல லாபம்தான். ஆனால் இது எடுப்பாங்களா நம்ம தெரில, பட்டு இதுதான் இருக்குது, வேறு வழி இல்லை, இதைத்தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். என்ன செய்கிறது? சரி ஓகே, இதில் ஒரு ஒன்று ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கா, ரெண்டு பீஸு நாலு ரியாலு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிறோமான்னு தோணுது. இல்லை என்னென்ன பத்து அஞ்சு பீஸு அஞ்சு பீஸ் கூட எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ம் அஞ்சு பீஸ் எடுத்துகிட்டு போவோம். இல்லை ஆறா போய் ஆறு கூட எடுத்துகிட்டு போவோமே பன்னெண்டு ரியாலுக்கு. என்ன அவங்க சொன்னது ஆறு பீஸு தானே, ஆறு பீஸ் எடுத்துகிட்டு போவோம். வச்சுக்கிறேன், தேவைப்படும் உங்களுக்கு. ஓகேவா? என்ன பண்ணுறது, ரோனக்கில் அதுவே முடிஞ்சிருச்சான். இந்த இருக்குது, அதே சைஸில் போட்டிருக்காங்க, பெரிய சைஸில். ஆனால் வந்து இது மாஸ்கிங் டேப்பு, இது இந்த டேப்பு தேவையில்லை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பெரிய டேப்புங்க, வெறும் அஞ்சு ரியால் தாங்க. சரிங்களா? வெறும் அஞ்சு ரியால் தான். இது இது வெறும் நாலு ரியால் தான். இது நமக்கும் ஒன்று எடுத்துக்கிறலாம், தேவைப்படும். அவங்களுக்கு ரெண்டு எடுத்துருக்குதா? ரெண்டு, மூணு, நாலு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு பீஸே எடுத்துக்கிறோம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். வேறு எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இங்கே பாருங்க, ஃபெவிக்விக்கு நம்ம அந்த பெரிய பெரிய இந்த இது ஒட்டுறது கம்மு, லிக்விட் கம்மு. இதெல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரவுனுக்கு பெரு ப்ரைஸ் பதினோரு ரியாலுங்க. ம் பதினோரு ரியால் போட்டிருக்காங்க. தேவைன்னா நம்ம எடுத்துக்கிற போகிறோம், தேவையில்லைன்னா வச்சுட்டு போக போகிறோம். சரியா? ஓகே, பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நோம்புக்கு வந்தது எல்லாமே வேறு லெவலில் இருக்குல்ல. ராவணக்குக்கு போயிட்டு வந்து காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இருந்தேன். நமக்கு வழமையாக பன்னெண்டு மணிக்கு தானே வேலை ஸ்டார்ட் ஆகும். அதோட பன்னெண்டு மணிக்கு வேலை ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே போனேன், அல்வாபுக்கு போனேன். அல்வாபில் போயிட்டு ஒரு வீட்டில் ஜாமான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வரும்போது நம்ம முதலாளி வந்து சொன்னார், நபினா செராமிக் போயிட்டு நாங்கள் ஜாமான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், அதை போயிட்டு நீ இல்லை பாய் ரெண்டு பேரில் யாராவது போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லி இப்போது வண்டி எடுத்துக்கிட்டு நான் போய்கிட்டு இருக்கிறேன். வெயில் வந்து நல்லா காட்டு காட்டுன்னு காட்டுது. ஆமாம், இனிமேல் வந்து வெயில் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது. பூனை கத்துறது மாதிரி மியாவ் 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 அப்படின்னு சொல்லிட்டு. சரி கேஸ், நான் நபினாவில் போயிட்டு என்னென்ன ஜாமான் ஆர்டர் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நான் பார்த்து வாங்கிட்டு வர்றேங்க. எங்கள் வீட்டில் வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா ஹார்ன் அடிப்பாங்க. ஹார்ன் அடித்து கூப்பிடுவாங்க. கூப்பிட்டோன்னே இந்த மாதிரி போகணும். போயிட்டு இந்த பாய் வந்து ஜாமான் எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க.
என்னங்க எனக்கு எள்ளு மிட்டாயை கொண்டு வந்து கொடுக்குறத, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. இந்த மாதிரி பாசமாக இருக்கிற பாயை நம்ம என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், இப்போ போயிட்டு வந்தேன்ல, போயிட்டு வந்துட்டு மறுபடிக்கும் இப்போ நான் வந்து போகிறேன். எங்கே நபீனாவுக்கு போனேன்ல, சாரி நபீனாவுக்கு போயிட்டு அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ஆர்டர் பண்ண ஜாமான் வந்து இன்றைக்கி வரல, வண்டி வந்து பிரேக் டவுன் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது என்கிட்ட சொல்கிறத விட ஓனருக்கு போன அடித்து சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்கள்ட்ட சொன்னேன். அப்போ அந்த அந்த என்ன சொல்கிறது, அவங்க வந்து ஃபோன் அடித்து ஓனர்கிட்ட பேசினாங்க. கச்சப்பச்சா கச்சப்பச்சா கச்சப்பச்சான்னு பேசினாங்க. ஓகேம்மா இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அதோட நாளைக்கு போயிட்டு திருப்பி எடுத்துகிட்டு வரணும். பில்லு என்கிட்ட தான் இருக்குது. எவ்வளவுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காரு, ஜாமான் வாங்கியிருக்காருன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒரு ரியாலுக்கு, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஆ ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சு, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழு இப்படி இப்படி வரும்னு நினைக்கிறேன். பசங்க நடு ரோட்டில் வண்டியை நிப்பாட்டி போட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கானுங்க பாருங்கள். அரபி பசங்க தான். அவங்கள்ட்ட நம்ம எதுவும் இது பண்ண முடியாது, பேச முடியாது, கொள்ள முடியாது. ஆமாம், சரி ஓகே போகலாமா? சரி இங்கே ஒரு வீட்டுக்கு வந்தேங்க. மம்மூராவில் இருக்குது அந்த வீடு. மம்மூரா அபுமர் ரெண்டுக்கும் இடையில சொருகி இருக்குது இந்த இடம். இங்கே வந்தாக்கா எப்பயும் நான் வந்து ஹார்ன் அடிப்பேன், இப்போ டிரைவர் வந்து ஜாமான் வாங்கிட்டு போவார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லையா, எங்கேயோ வெளில போயிட்டாங்க போல். அப்போ நான் இங்கே ஒரு அந்த வேலை பார்க்குறாங்க போல், அந்த டைல்ஸ் எல்லாத்தையும் பேத்து போட்டு வேலை பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், ஐயா இந்த மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். யாரும் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே பரவாயில்ல, அந்த ஆள் வந்துட்டாங்க போல். அப்படியே எடுத்து போயிட்டு வந்தாச்சு. வீட்டுகளுக்கு எல்லாத்துலேயும் போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போ வந்து நான் எங்கே போகிறேன்னாக்கா போஸ்ட் ஆஃபீஸுக்கு தான் போகிறேன். அந்த அரபியில் வந்து பரீத் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே எதுக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஓனர் மொபைலுக்கு வந்து ஏதோ ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்குது. உங்கள் பேரில் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஜாமான் வந்திருக்கு, போயிட்டு பிக்கப் பண்ணுங்கள், இல்லை இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் போயிட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. லிங்க்கு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே பயமாக இருக்குல்ல, அதே மாதிரி தான் அவங்களுக்கும் பயமாக இருந்துச்சான். ஸோ அதனால் வந்து எங்கள் வீட்டில் உள்ள முதலாளியம்மா வந்து சொன்னாங்க, நான் லிங்க் இங்கே எதுவுமே தொடர செய்து என் பேரில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நீ நேர அங்கே போய் கேட்டுட்டு இருந்துச்சுன்னா காசை கட்டி எடுத்துட்டு வா, அப்படி இல்லை இது ஃபேக்கு அப்படின்னு சொன்னாங்கனாக்கா நீ பாட்டு பேசாமல் வந்துரு செய்து அப்படின்னு சொன்னாங்க. அதோட தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட ஐடி கார்டையும் வாங்கிக்கிட்டு இப்போ அப்படியே நான் வந்து அங்கே போய்கிட்டு இருக்கிறேன். சரி ஓகே, இங்கே ஏதாவது கூட்டம் கூட்டமாக இருக்கிறாங்க அரபிக்கிறவங்க, என்னன்னு தெரியலை. சரி ஓகே. ம் இப்போது நான் எங்கே வந்திருக்கிறேன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும் சரியா. இது வந்து எங்கே இருக்குது? கத்தாரில் கார்னிஷில் இருக்குது. அப்படியே அந்த கடலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த திமிங்கலம். இந்த திமிங்கலத்துக்கு அப்படியே பின்னாடி இருக்குது போஸ்ட் ஆஃபீஸு. ஸோ அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு தான் இப்போ நான் போகிறேன். போயிட்டு அப்படியே உள்ளக்க என்ன இருக்குது, லெட்ரு லெட்ரு எது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்படி இருந்தால் எடுப்போம். அப்படி இல்லைனாக்கா நேராக அந்த என்னது ஜிபிஓ கவுண்டர், அந்த கவுண்டரில் போயிட்டு கேட்கணும். இந்த ஐடியை கொடுத்து இந்த ஐடியில் வந்து எதுவும் பார்சல் வந்திருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லிடுவாங்க. சரியா? இங்கே பாருங்க, இந்த அந்த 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 நிறைய பேர் போகிறாங்க தெரியுமா? அந்த அவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல உட்காந்து அப்படியே செல்ஃபி ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்தாங்க. எல்லாம் விசிட் கத்தார், கத்தாரை வந்து விசிட் பண்ண வந்திருக்காங்க. செம்ம ஜா செம்மையாக இருக்குங்க அந்த கிளைமேட்டு. அதுவும் இல்லாமல் இந்த டயத்தில் அந்த இது இருக்குது தெரியுதா, அந்த மரஞ்செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்குள்ளே போனோம்னா அப்படியே செம்மையாக இருக்கும், பச்சை பச்சேன்னு இருக்கும். காற்று பயங்கரமாக அடிக்குது இன்றைக்கி, என்ன தெரியல, நல்ல காற்று. கத்தார் போஸ்ட் ஆஃபீஸ் எப்படி இருக்குது? நான் இப்போது போஸ்ட் ஆஃபீஸுக்கு உள்ளே போனேங்க. போயிட்டு நான் பேசுகிறது கேட்குறது என்னமோ தெரியல. உள்ளே போனால் உள்ளே போனோன்னா இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா எங்களுடைய ஓனருடைய போஸ்ட் பாக்ஸுக்கு நான் போயிட்டு அந்த பஞ்ச் பண்ணி உள்ளே உள்ள அந்த லெட்ரு இருந்துச்சு, ஒரு லெட்ரு, அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த பேப்பரையும் நான் எடுத்துக்கிட்டு அப்படியே நேராக கவுண்டர் நம்பர் இருபத்தி மூணில் போயிட்டு ஸோ இந்த ஜாமான் ஒன்று வந்துருந்துச்சு. இந்த ஜாமானை வந்து பிக்கப் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மெசேஜை வந்து எடுத்துக்கிட்டு நேரம் எங்கே என்ன பண்ணேன், நேராக கஸ்டம்ஸ் ஆஃபீஸுக்கு போனேன். அங்கே போனதுக்கு அவங்க அதை பார்த்துட்டாங்க, பார்த்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் நேராக கவுண்டர் நம்பர் பத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நேராக கவுண்டர் நம்பர் பத்துக்கு போகணும்னா ரிசப்ஷனில் டோக்கன் எடுக்கணும். அந்த டோக்கன் எடுக்கும்போது என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால் தான் அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கவுண்டர் இருக்குது. ஆமாம், நான் இந்த மெசேஜை காட்டினா காட்டுன்னு உடனே சொல்லிட்டாங்க, இந்த மெசேஜ் ஃபேக்கு, நீங்கள் இதை எடுத்துக்கிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்களுக்கு தெரியாதுல்ல இந்த மாதிரி இதில் வந்துச்சு. அதான் வந்து அதில் அரபியில் தான் வந்திருக்குது, ஃபுல்லாக இங்கிலீஷில் வரல, ஃபுல்லாக அரபியில் தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து க்யூ போஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் நம்ம கொண்டு போயிட்டு காட்டலாம், இல்லை பார்த்து அவங்க ஏதாவது இது பண்ணுவாங்க. அதான் அடுத்து ஃபோன் வந்துருச்சு. போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தேன். வரவன் நம்ம கணேஷ் மச்சான் வந்து ஃபோன் அடித்தார். மச்சி இங்கிட்டு வாடா, குழம்பு வச்சுருக்கேன், மீன் குழம்பு வச்சுருக்கேன், வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, அதையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள தான் வர்றேன். ஃபோன் அடித்தாங்க, செய்யுது வீட்டிலையா இருக்கேன் அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். சரி இந்த ஜாமான் இருக்குது ஒரு ஜாமான், அதை கொண்டு போய் ஒரு வீட்டில் கொடுத்துட்டு அப்படியே நேராக சத்தில் போயிட்டு ட்ரெஸ் இருக்குது அதை அப்படியே வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி இப்போ வந்து லேண்ட் க்ரோசரை நிப்பாட்டிட்டு இப்போ லக்ஸஸ் இது லக்ஸஸ் சொல்கிறேன், நம்ம என்னது பிக்கப் பிக்கப் எடுத்துக்கிட்டு இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். கத்தாரா கிட்ட அந்த வீடு இருக்குது. அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே நேராக சத்துக்கு போகணும். டிராஃபிக் நல்லா டிராஃபிக்காக இருக்குது. பார்த்து கவனமாக வண்டி ஓட்டிகிட்டு போகணும் ராசா. ஏங்க நான் வந்தாச்சு. நான் இப்போ சத்துக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். நேராக அல்ஃபாரிஸ் டெய்லர் ஷாப்பில் போயிட்டு அந்த ட்ரெஸ் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு திருப்பி வீட்டுக்கு போகணும். அடுத்து அப்படியே லைனாக வந்துக்கிட்டே இருக்குது பாருங்களேன் வேலை. இது விட்டா அது, அது விட்டா இது, இது விட்டா அது. இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோன்னே இன்னும் ஒரே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் கொண்டு போய் ஜாமானை கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேட்பாங்க. சரி ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போக வேண்டியதுதான். என்ன பண்ணுறது, பொழப்பு அப்படி போய்கிட்டு இருக்குது. வர்ற வழியில் ஐயோ நான் என்னத்த சொல்கிறது, ஒரு பிக்கப்புங்க. பிக்கப்புக்குள்ளே அது இங்கே லோக்கல் பீப்புளாக இல்லை வந்து வெளியிலேருந்து வந்தவங்களாம் தெரியல. பட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் பார்க்கும்போது நம்ம இங்கே உள்ளவங்க மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, சிலவங்க குவைத்துலேருந்து வருவாங்க, இல்லை பஹ்ரைன்லேருந்து வருவாங்க, சவுதியிலேருந்து வருவாங்க, நிறைய பேர் வருவாங்கள்ல. அதாவது இப்படி பிரிட்ஜு மேலே ஏறுதுல அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பிக்கப்பை வந்து பார்க்கிங் பண்ணியிருக்காங்க ஹைவேல. அது பின்னாடி போன லேண்ட் க்ரூசர் ஜஸ்ட் ஒரு நூறு அளவில் கொண்டு போயிட்டு பிரேக் அடிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி போன ஒரு வண்டி கொண்டு போயிட்டு குத்திட்டாங்க அந்த வண்டியில். அப்போ எப்படி இருக்கு? அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? அவங்க முன்னாடி அந்த பிக்கப்பு இருக்கிறாங்களா அவங்க மேலே தானே தப்பு இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது பார்த்து என்ன பண்ணுறது? நம்ம எவ்வளவோ நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம நம்ம ஒழுங்காக போனாலும் நமக்கு முன்னாடி போகிறவங்க ஒழுங்காக போக மாட்டேங்கிறாங்க, பின்னாடி வர்றவங்களும் ஒழுங்காக வர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதனால தான் நான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, வண்டி ஓட்டும் போது பார்த்து கவனமாக வண்டி ஓட்டுங்க, சரிங்களா? இந்த அல்சாத்து மால் இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் ஃபாரிஸ் இருக்குது. ஆனால் பார்க்கிங் இருக்குதா அப்படின்னு தான் எனக்கு தெரியாது. உள்ளே போயிட்டு பார்ப்போம். இங்கே என்னது, இங்கே ஒரு துருக்கி ரெஸ்டாரண்ட் என்னமோ ஒன்று இருக்குது. ம் சரி ஓகே கேஸ், அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம். சத்துக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டேன். இப்போ மணி எத்தனை? ஏழு ஐம்பத்தி ஒன்று. ம் எவ்வளோ நேரம் ஊசுன்னு உட்கார முடியலை. ஆனால் நாளைக்கு சுத்தமாக வேலை இருக்காது பாருங்களேன். ஏன்னா நாளைக்கு சாப்பாடு போடுறாங்க நம்ம வீட்டில் இருந்து, சரியா? ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எல்லாரும் போகலை. முதலாளி அம்மாவுடைய ஃபேமிலி, அதாவது அவங்களுடைய ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்க சிஸ்டர் அவங்களோட சேர்ந்து இவங்க போகிறாங்க போகலாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரி ஓகே, ஓனர் போகிறாரா என்னன்னு தெரியலை. ஓனருக்கு இங்கே கத்தாரில் வேலை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்க போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வீட்டில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, ஸோ அதனால். சரி ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம். கொலை பசியாக இருக்குது. பாய் வெளில போயிட்டார் போல் வண்டி எடுத்துக்கிட்டு. பாய் போனாரா ஓனர் போனாரான்னு தெரில, பார்ப்போம்.